Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம வந்து suvarotti fry அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நான் டூ மினிட்ஸில் செய்ய போகிறேன். இது வந்து சில பேர் கிரேவி மாதிரி வைப்பாங்க. நீங்கள் வந்துட்டு ரத்தம் இல்லாதவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த நூறு அதாவது சுவரொட்டியோட முழு சத்து கிடைக்கும். அதாவது வீணாகாமல் சத்து ஃபுல்லாக கிடைக்கும். ரத்தம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சுவரொட்டியை வந்து இது மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, சுவரொட்டி நான் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு பீஸ் சுவரொட்டி எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, அதே மிளகு சீரகத்தூள், இது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டீஸ்பூன் போடுறேன். ஒரு சுவரொட்டிக்கு சொல்கிறேன். ஃப்ரை பண்ண ஆயில் தேவை. இதுக்கு இதுக்கு வந்து ஒரு வானொலி அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் நாலு பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். அந்த மேலே உள்ள தோலை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நாலு பீசஸாக, இது வந்து சின்ன சுவரொட்டி தான், ஒரு நாலு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, அந்த சுவரொட்டியை வந்து இது மாதிரி உடிச்சா தோல் மாதிரி வரும். இதெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு நாலு துண்டாக போட்டுக்கோங்க.
இது மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு சுவரொட்டியில் தான் நான் செய்ய போகிறேன். இதில் வந்து இதை ஃப்ரை பண்ணுறதுனால இதோட சக்தி, அதாவது இந்த ரெத் அப்படியே ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இது மாதிரி பீசஸாக நம்ம எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதை பார்க்கலாம், அதாவது மசாலா தடவுறதை பார்க்கலாம்.
இப்போ நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள், அதே சமயம் ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள். மஞ்சள் வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள், உப்பு வந்து தேவைக்கேற்ப நான் வந்து உப்பையுமே ஒரு டீஸ்பூன் போடுறேன். அதே சமயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு துளி, ரொம்ப கிடையாது, ஒரு துளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக போடணும், ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணும். எதுக்கு அப்படின்னா அந்த வாடை நுரை, அதாவது சுவரொட்டிக்கு வந்து வாடை, ரத்த வாடை வீசும். அந்த வாடையை வந்து இல்லாமல் ஆக்கிறதுக்கு, அந்த வாடையை சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான். இப்போ எல்லாத்தையுமே நம்ம போட்டு பிசைஞ்சிட்டோம். இப்போ வந்து இது அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். இது பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ வந்து வானொலி ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயிலை ஊற்றிடுங்க. ஆயில் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இது கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். அதில் போட்டுருங்க. இப்போ நம்ம இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இது வந்து சுவரொட்டி எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, ரத்தம் இல்லாதவங்களுக்கு, ரத்தம் அளவு சுத்தமாக இல்லாதவங்களுக்கு இது கொடுத்தா ரத்த அணுக்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ரெட் பிளட் காப்சூல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு தான் கொடுக்குறது. சில பேர் வந்து பிரசவமாக, அதாவது கர்ப்பிணி பெண்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு ரத்தம் அளவே இருக்காது. சாதாரணமான பர்சனுக்கும் நார்மல் பர்சனுக்கும் ரத்தம் இல்லாதவங்க suvarotti டெய்லி சாப்பிட்டு வர ரத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதோட ஃபுல், அதாவது கிரேவிலெல்லாம் அந்த இது சத்து வந்து போயிடும். அதாவது வில் அதாவது உடஞ்சிக்கும், சுவரொட்டி உடஞ்சிக்கும். இது வந்து அப்படியே அந்த பீசஸ் வந்து முழுசாக அப்படியே இருக்கும். ஸோ இதை அப்படியே சாப்பிட்டோம்னா நமக்கு அப்படியே வந்து ஹெல்த்தியாக கிடைக்கும். இதை நல்லா ஃப்ரை பண்ணி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும், அதாவது ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணணும்.
இப்போ பாருங்கள், நான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டேன். அவ்வளோதான், நமக்கு சுவரொட்டி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துருங்க, ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் நல்லா இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கிரேவியை விட நீங்கள் இப்படியே செஞ்சு சாப்பிட்டா எல்லாத்துக்கும் பிடிக்கும், எல்லாரும் சாப்பிட்ருவாங்க. கிரேவி கூட குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே நல்லா அந்த சுட சுட ச உடனே சாப்பிட்ருவாங்க. ஸோ இது மாதிரியே செஞ்சு கொடுங்க. அதாவது ஹெல்த்தும் நமக்கு முழுசாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.